హలో నా సార్ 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 బ్యాంక్ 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 మేనేజర్ స్టేట్ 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 ఆఫ్ ఆఫ్ ఇండియా ఇండియా ఆ ఆ మామ వనర్ ది ఆధార్ వెరిఫై ఎప్పుడు హలోదిం సార్

ఆ మామా మామా ఇప్పున్నా రిలీగుల పనితారు సార్ రిలీగుల చేపపడతది చేసే చేప అక్కడనే இருந்து ఇప్పు అస్మాల్ మాట్లాడునాగా షార్ నా వండే చన్నే ஆமா மலவாரி திருப்பி ரெலுவல் பதிவு பண்ணோம் சார் திருப்பி அட்டாச் பதிவு பண்ணோம் நம்ம சொல்லுங்க திருப்பி திருப்பி எத்தனை டைம் பண்ணுவாங்க சார் ஒரு ஒரு பேங்க்கு ஆமா ஆமா கார்டு மேல நம்ம சொல்லுங்க சார் அறுபத்தி சார் இங்கிலீஷ்ல சொல்லுங்க எனக்கு இங்கிலீஷ் வராது சார் சிக்ஸ் டூ சார் ஆமா ஆறு ரெண்டு சார் இல்ல சார் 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 ஒண்ண சொல்லு சொல்லு சார் அறுபத்தி ரெண்டு ஒன்னு சொல்லுங்க சார் ஒன்னு சார் சொல்லுங்க ஒன்னு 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 ஒன்னு

சார் ஏடிஎம் கார்டு மேல நம்பர் சொல்லுங்க பதினாறு நம்பர் ரயில்வே நம்பர் சிக்ஸ்டீன் டிஜிட் நம்பர் இருக்கு அத சொல்லுங்க ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு சார் என்ன சார் பதினாறு சார் நீங்க ஆமாமா கார்டு மேலே பதினாறு நம்பர் சொல்லுங்க ஏடிஎம் கார்டு மேலே சார் அறுபத்தி ரெண்டு சார் பதினாறு இல்ல சார் இன்னும் பதினாறு இல்லையா

அறுபத்து ரெண்டு ஒன்றுக்கு நான் சொல்கிறேன் சார் நீ சார் சார் ஒன்று இன்னா ஒன்று சார் நீங்கள் தானே சார் ஒன்று ஒன்று சொல்ல சொல்கிறீங்க சார் ஆறு ரெண்டு சார் ஆறு ரெண்டு சார் அறுபத்திரெண்டு சார் அறுபத்து சார் சார் எட்டு சார் நீ நம்பர் சார் இது நீங்க நீ நீங்கள் எங்கேருந்து சார் பேசுகிறீங்க எழுபத்தி மூணு சார் அறுபத்தி ரெண்டு ஒன்று ஒன்று சொல்லுங்க சார் சார் ஒன்னு சார் சொல்லுங்க 1 1 ஒன்னு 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 ஒன்னு

சார் ஏடிஎம் கார்டு மேல நம்பர் சொல்லுங்க பதினாறு நம்பர் ரயில்வே சிக்ஸ்டீன் நம்பர் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு சார் என்ன சார் பதினாறு நம்பர் சார் நீங்க ஆமாமா கார்டு மேல பதினாறு நம்பர் ஏடிஎம் கார்டு மேல சார் சார் பதினாறு இல்ல சார் இன்னும் பதினாறு இல்லையா

ओके सर 62 सर इंग्लिशல சொல்லுங்க சார் சார் நமக்கு இங்கிலீஷ் வராது சார் 62 11 சொல்லுங்க 1 1 தான் சார் 1 சொல்ல சொல்லுது சார் சார் சொல்லுங்க 62 62 சார் 62 ல சார் சார் அறுபத்தி ரெண்டு உங்களுக்கு நான் சொல்றேன் சார் நீ ஒன்னு ஒன்னு சொல்லுங்க சார் சார் ஒன்னு என்ன ஒன்னு சார் நீங்க தானே சார் ஒன்னு ஒன்னு சொல்லு சொல்றீங்க சார் ஆறு ஆறு ரெண்டு சார் ஆறு ரெண்டு இல்ல சார் அறுபத்தி ரெண்டு சார் அறுபத்தி ரெண்டு ஆமா சார் அறுபத்தி சார் அப்புறம் தொண்ணூத்தி எட்டு சார் தொண்ணூத்தி எட்டு ஆமா சார் சார் நீ என்ன நம்பர் சொல்றீங்க சார் எந்த பேங்க் நீ நம்பர் சொல்ற சார் இது

சார் நீங்க தானே சார் ஒன்றும் சொல்ல சொல்றீங்க சார் ஆறு ஆறு ரெண்டு சார் ஆறு ரெண்டு சார் அறுபத்திரெண்டு சார் அறுபத்தி ரெண்டு சார் அறுபத்திரெண்டு சார் அப்புறம் தொண்ணூற்றெட்டு சார் எட்டு சார் சார் நீ என்ன சொல்லிட்டீங்க சார் சார் நீங்க சார் நீ சார் பேசுகிறீங்க ஆறு ரெண்டு சார் ஆறு ரெண்டு இல்ல சார் அறுபத்தி ரெண்டு சார் அறுபத்தி ரெண்டு உங்களுக்கு நான் சொல்றேன் சார் நீ ஒன்னு ஒன்னு சொல்லுங்க சார் சார் ஒன்னு என்ன ஒன்னு சார் நீங்க தானே சார் ஒன்னு சொல்ல சொல்றீங்க சார் ஆறு ஆறு ரெண்டு சார் ஆறு ரெண்டு இல்ல சார் அறுபத்தி சார் அறுபத்தி ரெண்டு ஆமா சார் அறுபத்தி சார் அப்புறம் தொண்ணூத்தி எட்டு சார் தொண்ணூத்தி எட்டு ஆமா சார்

சார் எந்த பேங்க் நம்பர் சொல்றேன் சார் இது